மக்களவை தேர்தலுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தை இன்னும் தொடங்கப்படவில்லை என்று பாமக தரப்பில் இருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றி GK மணி விளக்கம் அளித்திருக்கிறார். இது பற்றி கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சண்முக பிரியன் இணைக்கிறார். பிரியன், விவரங்கள்.
இந்த நாடாளுமன்ற தேர்தல் வரக்கூடிய சூழல்ல கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்குவதற்கு அனைத்து கட்சிகளும் குறிப்பாக மிக மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றன. அதிலும் தற்போது இந்த பாட்டாளி மக்கள் கட்சி எந்த கூட்டணியில் இணையப் போகிறது என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. ஏற்கனவே இருந்த பாஜகவுடைய கூட்டணியில் தொடரப்போகிறதா அல்லது பாஜக கூட்டணியிலிருந்து விலகி தற்போது தேர்தல் எதிர்கொள்ள இருக்கக்கூடிய அதிமுக கூட்டணியில் எதிர்கொள்ள இருக்கிறதா என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கக்கூடிய சூழல்ல தான் தற்போது வரை எந்த கட்சிகளுடனும் கூட்டணி பேச்சுவார்த்தையை பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் தொடங்கப்படவில்லை என்று தற்போது விளக்கம் என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி எந்த தரப்பில் கூட்டணி அமைக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்போடு அதிமுக, பாஜக போன்ற கட்சிகள் காத்திருக்கின்றன. இது போன்ற ஒரு சூழல்ல தான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பொதுக்குழு கூட்டம் என்பது நாளைய தினம் சென்னையில கூடுகிறது. நாளைய தினம் சென்னையில் காலை 11 மணி அளவில் இந்த கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்தில தான் பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவருடனும் ஆலோசித்த பின்னர் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் கூட்டணி குறித்த முடிவு என்பது எடுக்கப்பட வாய்ப்புகள் இருப்பதாக தெரிய வருகிறது. தற்போது வரை எந்த கட்சிகளுடனும் அதிகாரப்பூர்வமான கூட்டணி பேச்சுவார்த்தையை பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கவில்லை எனவும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைமை சார்பிலிருந்து தகவல்கள் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக, அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி என பல்வேறு கட்சிகள் இணைந்து ஒரு பிரம்மாண்ட கூட்டணி என்பது அமைத்திருந்தன. அதற்கு பின்னர் தான் சற்று சில மாதங்களுக்கு முன்னதாக பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியிலிருந்து விலகுவதாக அதிமுக தெரிவித்திருந்தது. இந்த சூழலில் ஏற்கனவே அந்த இணைந்திருந்த கூட்டணியில் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, புதிய தமிழகம் உள்ளிட்ட கட்சிகள் எந்த கட்சியோடு இணைந்து இந்த தேர்தல் எதிர்கொள்ளப் போகிறது என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அதிலும் பாட்டாளி மக்கள் கட்சி பாஜகவுடன் இணையுமா அல்லது அதிமுகவுடன் இணையுமா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருந்து வரக்கூடிய சூழல்ல தான் தற்போது வரை கூட்டணி குறித்த எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படவில்லை எனவும் கூட்டணி குறித்த அதிகாரப்பூர்வ பேச்சுவார்த்தை தொடங்கவில்லை எனவும் தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றன. நாளைய தினம் சென்னையில் நடைபெறக்கூடிய அந்த பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பொதுக்குழு கூட்டத்தில் கருத்துக்கள் அனைத்தும் கேட்ட பின்னர் தான் பாஜகவுடன் கூட்டணியா அல்லது அதிமுகவுடன் கூட்டணியா அல்லது தனித்து போட்டியிடுகிறதா அல்லது வேறு ஏதேனும் கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து நாடாளுமன்ற தேர்தலை பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்கொள்கிறதா என்பது போன்ற கருத்துக்கள் என்பது வெளியாகும் என்ற தகவல் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி பிரியன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.